நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலேயே ஒரு சூப்பரான குட் நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். தங்கம் விலை இன்னைக்கு சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வெள்ளி விலை லைட்டாக அதிகரிச்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் என்ன பிரைஸ்க்கு விற்பனை ஆகுது, வெள்ளி என்ன பிரைஸ்க்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இன்னைக்கு ஒரு கிராம் ஏழாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய். கிராமுக்கு இன்னைக்கு நாற்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரன் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய். சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் அட்டகாசமாக இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தலாம். இன்னைக்கு ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய். கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரன் பார்த்தீங்கன்னா அறுபத்தோராயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய். சவரனுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அட்டகாசமாக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க அடுத்து லைட்டாக அதிகரிச்சா வெள்ளியின் விலை பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரூபாய். கிராமுக்கு வெறும் ஒரு ரூபாய் தான் அதிகரிச்சிருக்காங்க. கிலோ கணக்கில் வெள்ளி வாங்குறவங்களா இருந்தால் இன்னைக்கு ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய். கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே இன்னைக்கு ஒரே நாளில். சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கான தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஒரே ஒரு லைக் மட்டும் இப்போ பண்ணிருங்க. நன்றி.